அடுத்து ஐயா வீரப்பன் மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் நாம் தமிழர் நான் உங்களுடைய உங்களுடைய சந்தன வீரப்பனாரின் மூத்த மகளாகிய வித்யா வீரப்பன் முதல் முறையாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக உங்கள் ஊருக்கு வந்திருக்கேன் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன் உண்மையிலேயே ப்பா வரும்போது மழையை கூடவே கூட்டிட்டு வந்துட்டார் எவ்வளவு நேரமா அனலா இருந்தது உட்கார கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது கூட்டத்தில் வரும்போது கூடவே மழையை கூட்டிட்டு வந்துட்டார் அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இப்போ ஒரு மாற்று அரசியலை எதிர்பார்த்து எதிர்நோக்கி நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளோட அடுத்த வர ஜெனரேஷனும் நம்மளும் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு தளத்திலையும் அப்படிப்பட்ட ஒரு சூழல்லையும் இருக்கோம் இது எத்தனை பேர் எத்தனை மக்கள் உண உணர்ந்துருக்கிறாங்க நம்மளை சுற்றி எத்தனை பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம் உணர்ந்துருக்கிறாங்க அப்படின்றது தெரியலை இது வரைக்கும் ஏடிஎம்கே டிஎம்கே ஆயிரம் மினிஸ்டர் இருக்கலாம் ஆயிரம் எம்எல்ஏ இருக்கலாம் ஆனால் நான் சத்தியமிட்டு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் ஒரே ஒரு எம்எல்ஏ போதும் ஒரே ஒரு எம்எல்ஏ நீங்க ஒரே ஒரு டைம் உங்களுடைய அன்பான வாக்குகளை செலுத்தி என் தங்கை அபிநயா அவர்களை வெற்றி பெற செய்து ஒரே ஒரு எம்எல்ஏ வந்துட்டு கொடுங்க கண்டிப்பா அரசியல் என்பது மக்களுக்கு ஒரு மக்களின் சேவையாக ஒரு மாற்று அரசியலாக நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் உங்கள் வெற்றி வேட்பாளருமான அபிநயா அவர்கள் இவர்கள் எங்களுடைய துணை துணையோடு எங்கள் எங்களுடைய சித்தப்பாவின் துணையோடு நிகழ்த்தி காட்டுவார் உங்களோட ஒவ்வொரு இடத்துலையும் போய் சொல்லுங்க உங்களோட ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு வில்லேஜ்லயும் போய் சொல்லுங்க இங்க இருக்க மக்கள் அதிகமான விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறாங்க பணம் பணம் கொடுத்தால் போதும் இல்லை ஒன்னு ஏடிஎம்கே டிஎம்கே திராவிட அட அரசியலை சார்ந்துதான் முக்காவாசி மக்கள் இங்க இருக்கிறாங்க அந்த ஒரு கல கள சூழ்நிலை மாற்றப்பட வேண்டும் மக்கள் உணர வேண்டும் பணநாயகம் அழிக்கப்பட வேண்டும் பணம் ஒன்று பணத்தை வந்து ஆயிரம் ஆயிரமா கொடுத்துட்டு நான் ஜெயிச்சு வந்துடலாம் அப்படின்னா கூடிய சீக்கிரம் சுடுகாடாக தான் மாறணும் நம்ம நாடு வேற வழி இல்லை அதை உணரணும் மக்கள் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு எத்தனை இப்போ பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில எத்தனை சாவு கள்ளச்சாராயம் காட்சி கள்ள அதை அத்தனை பேர் குடிச்சு இப்படி ஒரு கேடு கெட்ட கவர்மெண்ட்டு இப்படி ஒரு கேடு கெட்ட த தலைமை கீழே இருக்கிற கவர்மெண்ட்டு எந்த நாட்டில் நடக்குது இத்தனை உயிர்களை நம்ம ஏன் அனாவசியமா பலி கொடுக்கணும் இதெல்லாம் தயவு செய்து யோசியுங்கள் சிந்தியுங்கள் சிந்தித்து ஒரு செம்மையான தெளிவான மக்களுக்காக நிற்கக்கூடிய மக்களின் ஒரு நல்லது கெட்டதை பற்றி யோசிக்கக்கூடிய மக்கள் கூட கைகோர்த்து நிற்கக்கூடிய ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்தோமானால் நம்மளுடைய வருங்கால சந்ததியும் நம்மளுடைய நிலமும் நீரும் மழையும் மழை வளமும் எல்லாம் காக்கப்படும் இல்லையெனில் அழிவு பாதையை நோக்கி போ சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள் உணர்ந்து நான் உங்களுடைய சந்தன வீரப்பனாரின் மகள் இந்த இடத்துல இன்னைக்கு வந்து நான் நின்னுட்டு இருக்கிறேன் அப்படின்னா என் தந்தை எடுத்த ஒரு பாதையை உணர்ந்து அத ஒரு வாழ்க்கையா வாழ்ந்து காமிக்கணும் என அவர் கடைசி மூச்சு வர பாடுபட்டார் பெரியப்பா பிரபாகரன் அவரோட போய் சேர்ந்து இந்த மக்களுக்கு தமிழ் தேசிய பாதையை உருவாக்கி கொடுக்கணும் மக்களுக்கான ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை உருவாக்கி சொல்லி கடைசி மூச்சு வரை பாடுபட்டார் அந்த ஒரு பாதையை எடுத்து இன்னைக்கு நான் வந்து நிக்கிறேன் மதம் சார்ந்து பார்க்காதீங்க இனம் சார்ந்து பார்க்காதீங்க ஜாதி சார்ந்து பார்க்காதீங்க நாம் எல்லாம் தமிழர்களே ஒன்றிணைந்து தமிழர்களாக நிற்போம் தமிழர்களுக்காக நிற்போம் நம் தந்தை தாய்மார்களுக்காக நிற்போம் நம் பிள்ளைகளுக்காக நிற்போம் நம் வருங்கால சந்ததியர்களுக்காக நிற்போம் செம்மையான ஒரு தலைவர் ஆள ஒரு தமிழ் நமக்கு தேவை அது மானத்தோட நம்ம தமிழன் ஒவ்வொருத்தரும் இந்த மண்ணில் வாழ்றோம் அர்த்தம் இந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் உங்ககிட்ட இருந்து பெற்று பெற்றுக்கொள்கிறேன் கண்டிப்பா மருத்துவர் அபிநயா அவர்களை ஆதரித்து மைக்கு சின்னத்தில் ஓட்டு போட்டு எங்கள் இந்த கட்சிக்கு ஒரு நல்ல வழி ஏற்படுத்தி வருங்கால வளர்ச்சி ஏற்படுத்தி இந்த இடத்துலேருந்து விக்கிரவண்டி விக்ரவண்டி அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து எங்களுடைய ஒரு வரலாற்றை உருவாக்கக்கூடிய வரிய வழியை இந்த மக்கள் ஏற்படுத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு விடை நன்றி வணக்கம் அடுத்து மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சீதாலட்சுமி